ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ரொம்ப சோதனை காலமாக போச்சு உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு. ஏன்னா அவர் வந்து அந்த எமர்ஜென்சி காலத்தில் ரொம்பவும் நசுக்கப்பட்டார். அவருடைய படங்கள் அந்தரங்கம்ங்கிற படம் வந்து ரொம்ப நல்ல படம், நல்ல டான்ஸ் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் அந்த சென்சாருடைய கெடுபிடியினால் அதெல்லாம் கட்டாக கட் பண்ணாங்க. ஆறு படங்களில் அது ஒரு படமாக ஓடிச்சு ஐம்பது நாள் ஓடின படங்கள் அது ஒரு படம், ஆறு படங்கள் ஓடிச்சு ஐம்பது நாள், அதில் ஒரு படம் இது. உணர்ச்சிகள் ரிலீஸ் ஆகலை, உணர்ச்சிகளை எடுக்க மாட்டேன்ட்டாங்க, ஏன்னா சென்சாருடைய கெடுபிடி. அப்போ என்ன செஞ்சார் ஒருத்தர் கேரள ப்ரொடியூசர் வந்து என்ன பண்ணார், கமல் மூலமாக வந்து இதை நாங்கள் மலையாளத்தில் எடுத்தால் நல்லா போகும், ஆகவே நீங்கள் அதை மலையாளத்தில் எனக்கு கொடுங்க அப்படின்னு கமல்கிட்ட சொன்னால், கமல் வந்து கதாசிரியர் சக்தி, ஆர்சி சக்தி, அவன் ஆனந்தம்பி தானே, அவர்கிட்ட போய் அண்ணன் இதை நம்ம அவங்க கொடுத்துருவோம், இங்கே உள்ள சூழ்நிலைக்கு அங்கே ரொம்ப நல்லா போனாலும் போகும் அப்படின்னு சொல்லி அங்கே ப படத்தை விட்டுட்டாங்க. ராசலீலா அப்படிங்கிற பேரில் எடுத்தாங்க. ஜெயசுதான் நினைக்கிறேன் ஜோடியாக நடித்தது. படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு.